அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்லேருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. இந்த தொலைஞ்சு போன பொருள் தங்கமாக இருக்கட்டும், வைரமாக இருக்கட்டும், எந்த பொருள் தொலைஞ்சு போனாலும் தொலைஞ்சு போயிட்டு திரும்பி அது நம்மளுக்கு கிடைக்கணும்னா அப்போ திரும்ப வர்றதுக்கு பேர் வக்கர கிரகம். அதனால் இந்த வக்கரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு கேது தான். எந்த பொருள் வீட்டில் தொலைஞ்சாலும் நீங்கள் ராகு கோயில், கேது கோயில், நாகம்மா கோயிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் உடைச்சி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி எனக்கு தொலைஞ்ச பொருள் திரும்ப கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு போன பொருள் வீட்டுக்கு திரும்பி வந்துடும். கண்டிப்பாக ராகு கேது கோயில், நாகம்மா கோயிலில் அர்ச்சனை பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. அது சீக்கிரமாக அந்த பொருள் உங்கள் கைகூடி வந்துடும். நீங்கள் இதைய நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.